ஸ்தோத்திர காலஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு நாளும், வெட்கப்பட்டு போவதில்லை ஒரு போதும். இயேசு இருப்பதா, இயேசு வருவதா, இயேசு இருப்பதா, வெட்கப்பட்டு போவதில்லை இயேசு இருப்பதா. ஹல்லேலூயா. தேவன் உங்களுக்கு செய்ய நினைக்கும் எதுவும் தடைபடாது. அதை தடை செய்ய நினைக்கும் எவரும் வெட்கப்படுவார்கள். ஹல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி அஞ்சு மூன்றில் பார்க்கும் பொழுது, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களே வெட்கப்பட்டு போவார்களாக. முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணவங்க என்ன செய்வாங்க? வெட்கப்பட்டு போவாங்க. உங்களுக்கு தடை செய்தவர்கள், ச தடை செய்ய நினைக்கிறவர்கள் அல்லேலூயா வெட்கப்பட்டு போவார்கள். இவர்கள் அழுது கொண்டு இருக்கலாம். எல்லா காரியமும் தடைப்படுதே, தடைப்பட்டு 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 நிற்கிறது. ஒரு காரியம் கூட வாய்க்க மாட்டேங்குதே. எங்கள் பிள்ளையுடைய காரியங்க வாய்க்க மாட்டேங்குது. திருமண தடை, குழந்தை இல்லை, பணத்துக்கு ஒரு வழி இல்லை, எல்லாமே தடையாக இருக்குது. லோன் வாங்க போனால் அங்கே தடையாக இருக்குது. ஒரு மனிதன் பணதாரன்னு சொன்னார், பணம் தரல, அது ஒரு தடையாக இருக்குது. எதை செய்தாலும் தடையாக இருக்குது என்று சொல்லி கலங்கலாம். என் கர்த்தர் செய்ய நினைத்து தடைப்படாத. என் கர்த்தர் செய்ய நினைத்தது அது தடைபடாது. என் தேவன் என்னை ஆசீர்வதித்தால் தடுப்பது யாரு? என் தேவனால் நான் உயருவேன், என் தேவனால் நான் பெருகுவேன். நிச்சயம் நடக்கும், நிச்சயம் நடக்கும், சுற்றியுள்ள கண்கள் அதை பார்க்கும். ஹல்லேலூயா. அவர் உங்களுக்கு செய்ய நினைத்தது எந்த மந்திரமோ எந்த மனித சக்திகளோ சூழ்நிலை தடை பண்ண முடியாது. இப்படியே தடை பண்ண நினைக்கிறவங்க என்ன செய்வாங்க? வெட்கப்பட்டு போவார்கள். என் தலையை உயர்த்துவா, நான் வெட்கப்பட்டு போவதில்லை. என் தலையை உயர்த்துவா, நான் குனிந்து நடப்பதில்லை. அதில் உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்துவா. அன்னைக்கு பாருங்க, ஆமான். அடிக்கடி நான் ஆமானை தான் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். மொர்தெகாய் எப்படியாவது கொன்று போட்டுருன்னு சொல்லி பாருங்கள், பிளான் பண்ணி அவன் குடும்பம் சொந்த பந்தங்களாம் சேர்ந்து பாருங்கள், அவன் வீட்டு முன்னால் தூக்கு மரத்தை நாட்டி வச்சுருந்தான். ஹல்லேலூயா. நாங்கள் உபவாசம் போட்டு செபிச்சாங்க பாருங்கள். ஃபாஸ்டிங் போட்டு மூன்று நாள் செபித்தாங்க. ஆமான் திட்டம் உடைந்தது.
எந்த மரத்தில் மொர்தெகாயை தூக்கி போட்டு குடும்பமாய் சிரிக்கணும், குடும்பமாய் ரசிக்கணும், குடும்பமாய் கும்மாளம் போடணும், குடும்பமாய் பாருங்க ஆடி பாடி துதிக்கும் சொல்லு நினச்சாங்களோ அந்த ஃபேமிலி, அந்த ஆமான் அல்லேலூயா அதே மரத்தில் தூக்கி போட்டாங்க. அல்லேலூயா வெக்கப்பட்டு போயிட்டான். அல்லேலூயா வெக்கப்பட்டு போனதில்லை, உயிரே போயிற்று. அது மாத்திரமல்ல, குடும்பமே போயிற்று. அல்லேலூயா. நீ ஒருவேளை உங்கள் குடும்பத்துக்கு ஒரு எப்படி சதி திட்டங்கள் போட்டுக்கொண்டு மனதில் இருக்கலாம். எப்போ அழிவான், எப்போ அந்த குடும்பம் உடஞ்சி போகும், எப்போ அந்த வீட்டை விற்றுட்டு போவாங்க, எப்போ அந்த வேலை பறி போகும், எப்போ ஆக்சிடெண்ட் ஆகும், எப்போ மரணம் வரும், எப்போ துக்கத்தை துக்க செய்தி போய் விசாரிக்கலாம். உங்களுக்கு விரோதமாக ஒரு கூட்டம் எழும்பி நிற்கலாம். அல்லேலூயா. தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் சத்துருக்கு எதிர்பட்டு உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். அவங்களுக்கு கர்த்தர் எதிர்படுவார். அவங்க வெக்கப்பட்டு போவாங்க, உங்களுக்கு கர்த்தர் சகாயம் பண்ணுவார். அல்லேலூயா. உங்களுக்கு தடை செய்ய நினைக்கிற அல்லேலூயா அந்தகார வல்லமைகளெல்லாம் செயலிழந்து போகும். தெய்வ பிள்ளைகளே, பிரச்சனை பாடு வரும்பொழுது பாருங்கள், தேவனோடு கூட நீங்கள் பாஸ்டிங் போட்டு செபிங்க. உங்களுக்கு ஆலோசனையாக நான் சொல்கிறேன், உபவாசத்தோடு நீங்கள் செபிங்க, தேவனிடத்தில் மண்டாடுங்க. எல்லா காரியமும் எனக்கு தடையாக இருக்குதே, வாய்க்க மாட்டேங்குன்னு சொல்லி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருக்கலாம். ஒரு நேரம் சாப்பாடை கட் பண்ணி ஆண்டு சமுதிரம் விழுந்து கிடந்து பாருங்க, ஆமாம் திட்டத்தை கர்த்தர் உடைப்பா. நொறுக்கோர் நிறைய நேரங்களை நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். முடியலன்னு சொல்லி கலங்கும் பொழுது ஆண்டு சமுத்திரம் விழுந்துருவேன் பாஸ்டிங் போட்டு. கர்த்தர் நடத்தி கொடுத்துருக்கிறார். அல்லேலூயா. இனி பாருங்க எப்படி நம்ம வாழ முடியாது பாருங்க. ஒரு அதிசயம் நடக்குன்னு அவ்வளோ தூரம் பிசாசு நம்ம வீட்டில் போராடுறான், மனிதர்கள் போராடுறாங்க. அப்போ நம்ம இவ்வகை பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலும் மட்டும் வேறொன்று போகாது பாருங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள், பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, உடைய பொருளாதாரத்துக்காக நீங்கள் உபவாசத்தோடு வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ ஒருவேளை சாப்பாடு கட் பண்ணி என்னுடைய குடும்பத்துக்காக நான் செபிக்க போகிறேன்னு சொல்லி நீங்கள் செபித்து பாருங்களேன், குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதம் இறங்கி வரும். அது தடை செய்ய நினைக்கிறவர்கள் வெக்கப்பட்டு போவாங்க பாருங்கள். ஆமான் வெக்கப்பட்டு போல உயிரே போயிட்டு பாருங்க. அவங்க பாஸ்டிக்கு இருந்து ஜெபித்தாங்க, காரியம் மாறுதலாய் முடிந்தது. இன்னைக்கு உங்கள் காரியம் மாறுதலாய் முடிய முடியாய். ஆமேன். பிசாசு போட்ட திட்டங்கள் நடக்காதபடி உங்களுடைய காரியங்கள் எல்லாம் ஆமேன் வாய்க்கும்படியாய் அல்லேலூயா. உங்களை தடை பண்ண அந்த மக்கள் வெட்கப்பட்டு போகும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு இறங்கி வருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. எனக்கு எதிராக ஒரு பாளையம் இறங்கினாலும் தப்புவிக்க வல்லவர் என் அருகில் இருக்கிறார். என் தலையை உயர்த்துவார், நான் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார் பாருங்க. அவர் செய்ய நினைத்து எதுவுமே தடைப்படாது. ஆனால் நம்ம சரியாக இருந்துட்டா பாருங்க, நம்ம தேவனை தேடுற காரியத்தில் சரியாக நம்ம உறுதியாக பிடிச்சிக்கிட்டோன்னு சொன்னால் அவர் இறங்கி வருவார் பாருங்க. பிசாசு எங்கே பாளையம் இறங்கி இருந்தாலும் அந்த பாளையத்தை அடித்து உடச்சி நொறுக்குவா. என் பிள்ளை பாரு, பஷ்டியோடு செபிக்கா உடலை அமேன் வெறுத்து பஷ்டி போட்டு செபிக்கார். அவருடைய செபத்தை கேட்க வேண்டாமா சொல்லி தூதலை அனுப்புவார். காரியங்களை வாய்க்க பண்ணுவார். தடை சேர மக்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அல்லேலூயா. இப்படி வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். பிள்ளைகளுக்கு தகப்பனே, உங்கள் பிள்ளைகளுக்கு செபிக்கிறதுக்கு அபிஷேகத்தை கொடுங்கப்பா. உபவாசம் செபிக்கிறதுக்கு ஒரு பலனை கொடுங்கப்பா. சூழலை மாற்றி கொடுங்கப்பா. சூழ்நிலை எல்லாம் சாதமே கொடுங்கப்பா. யார் யார் உடைய பிள்ளையுடைய காரியம் தடை செய்ய நினைக்கிறாங்களோ அவங்க வெட்கப்பட்டு போகட்டும் ஏசப்பா. யுத்தம் பண்ணுங்க, வழக்காடுங்க ஏசப்பா. நன்றிப்பா. யாருப்பா வழக்காடுவா? நீங்கள் யுத்தம் பண்ணுங்க டேடி, யுத்தம் பண்ணுங்க டேடி, யுத்தம் பண்ணுங்க டேடி. ஆமென். உடைய பிள்ளையுடைய தலையை உயர்த்தி காட்டுங்க. என்னென்ன காரியத்துக்காக செபித்து கொண்டு அழுது கொண்டு இருக்க அந்தந்த காரியத்தில் காரியங்களை வாய்க்க பண்ணுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. நீ கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லா வியாதிகளையும் எரியட்டும் தகப்பனே. சர்ப்பத்தின் வல்லம் செயலிழந்து போகட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வானமண்டலத்தில் பொல்லாத செயலாம் எரிகிற நேரமாக இருக்கட்டும். வல்லமா வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். உங்கள் அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும், இறங்கட்டும். மந்திர தந்திரம் எல்லாம் எரியிற நேரமாக இருக்கட்டும்ப்பா. காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை பிள்ளை கொடுங்கப்பா. உங்கள் பிள்ளைகளை ஆற்றுங்க, தேற்றுங்க, ஆசீர்வதிங்க. திறக்காத கதவு திறக்கப்படட்டும். வெண்கல கதவுல ஒட்டச்சி இரும்புதால் முறிச்சு ஒளி விடுற பொக்கிஷன் போய் வந்து இறங்கட்டும் தகப்பனே. உடைய கரம் குறுகி போகலப்பா. அல்லேலூயா. காலை வேலை சத்துருக்கு சத்துரு எதிரிக்கு எதிரே புறப்பட்டு போங்க டேடி. அதிசயங்களை காண பண்ணுங்க இப்போ, அற்புதங்களை காண பண்ணுங்க. கண்ணீரை துடைங்க. இனி முடிய போய் வெக்கப்பட்டு போகக்கூடாது. யார் யார் வெக்கப்படுத்த நினச்சாங்களோ அவங்க வெக்கப்பட்டு போகும்படியாக நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அதிசயம் நடக்கட்டும். இயேசுவின் நாம திறக்காத கதவு திறக்கப்படட்டும். திருமண தடைகள் உடையட்டும். குழந்தை கொடுங்க. தேவ சந்ததி பெற்றெடுக்கிற பாராட்டும். பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்றாய் சேரட்டும். கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகளை இழந்து, பெற்றோரை இழந்து, கூட பிறந்த சிநேகிதர்களை இழந்து தத்தெடுத்து கொண்டு இருக்கிற ஆறுதல் தவிக்கிற பிள்ளைகள் ஆறுதல் படுத்துங்க டேடி.
கண்ணீரை தொடங்கி அந்த ஸ்தலத்தில் நீங்கள் வந்து ஆசீர்வதிங்கப்பா. அவன் தீராத வியாதி தீர்ந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். வியாதி வியாதின்னு சொல்லி நம்முடைய பிள்ளை எத்தனையா வேதனைப்படுறாங்கப்பா. என் தேவனை இறங்குங்கப்பா, இறங்குங்க. வியாதிலிருந்து விடுதலை கொடுங்க டேடி. அதிசயங்களை காண பண்ணுங்க. உங்கள் ரத்தம் உடைய பிள்ளைகளை கழுவட்டும். உங்கள் ரத்தம் பிள்ளை வாழ வைக்கட்டும் ஏசப்பா. இயேசுவே நீ மனம் இறங்கும். ஸ்கூல் போகிற பிள்ளைகளை பாதுகாத்து படிக்க உதவி செய்யும். கல்லூரி போகிற பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. வீட்டில் குடும்ப ஜெபம் தனி ஜெபம் நடக்கட்டும். குட்டி பரலோகமாய் வீடு மாறிடும். ஜீவ நதி பரலோக நதி வீட்டுக்குள்ளே பாயட்டும். அற்புத கீழ்காற்று எல்லையில வீசட்டும். முத்தத்தில் நடக்கிற சர்ப்பம் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாக்கட்டும். எரியட்டும், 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 எரியட்டும். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.